Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தெய்வம் யாருன்னா, எல்லாத்தோட ஆர்வத்தையும் எல்லாத்தோட கியூரியாசிட்டியும் எல்லாத்தையும் பயம்படுத்தக்கூடிய, இல்லைன்னா ஒரு சில பேர்த்தோட அன்புக்கும் ஆதரவுக்கும் உரிய காளி அம்பாளை பத்தி தான் நம்ம பேச போறோம். வட இந்தியாவினாலும் சரி தென்னிந்தியானாலும் சரி இந்த அம்பாள் வந்து பிரபலம் இல்லாத ஏரியா கிடையாது. நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து இப்போ பிரத்யங்கர அம்பாள் சொல்லும்போது எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஃபேமஸ். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சவுத் இந்தியாவில் ஃபேமஸ், நார்த் இந்தியாவில் வந்து பிரத்யங்கரா ஃபேமஸ் கிடையாது. அதே வந்துட்டு பகலாமுகி எடுத்துக்கிட்டிங்கனாலும் தாரா எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஊர்ல ஃபேமஸ் கிடையாது, ஆனால் வந்து நார்த் இந்தியாவில் ஃபேமஸ். ஆனால் காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கிருந்து இங்க வரைக்கும் எல்லா இடத்துலையும் புகழ்பெற்ற ஒரு தெய்வம். அதனால வந்து காளி அம்பாளை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். காளி அம்பாள் எந்த விதத்துல வந்து உங்க வாழ்க்கையில வந்துட்டு உங்களுக்கு எப்படி சொல்றது நெகட்டிவ் குவாலிட்டி வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. இதுல இருந்து தான் நீங்க புரிஞ்சுக்கணும். காளிக்கு வந்துட்டு சில டைமென்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா காளி வந்து காலத்துக்கு அதிபதி, ஓகேவா? ரெண்டு, காளி டார்க்னஸுக்கும் அதிபதி, இருளுக்கும் அதிபதி. மூணு, காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லெவல்ல மரணத்துக்கு அதிபதி அப்படிங்கிற எடுத்துக்கிட்ட போது அவங்களுக்கு மூணு டைமென்ஷன் இருக்கு. இதை தாண்டி ஒரு லெவல் இருக்கு. அதாவது வந்து எடுத்துக்கிட்டோம்னா இது நிறைய பேருக்கு அது புரியுறது இல்ல. அவங்க காரண சரீரம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது வந்து காரண சரீர், ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், இந்த மூணு சரீரம் இருக்கு ஒரு மனுஷனுக்கு. இந்த காரண சரீரத்துக்கு வந்து காளி அதிபதி. இந்த காரண சரீரத்துல என்ன இருக்கும்? உங்களுடைய எண்ணங்கள், உங்களோட மெமரிஸ், இதெல்லாம் வந்துட்டு காரண சரீரத்துல இருக்கும். இந்த காரண சரீரத்தை வந்து முற்று நோக்கிறவங்க தான் வந்து காளி. அப்படிங்கிற போது காளியோட சாதனை பண்ண ஆரம்பிக்கும் போது உங்க ஆள் மனசு வந்து ஃபுல்லா ஆக்டிவேட் ஆகும். ஆள் மனசுக்குள்ளார இருக்க கெட்ட விஷயங்கள் எல்லாம் ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். நான் உங்களுக்கு சாமுண்டேஸ்வரி மந்திரத்தை பத்தி பேசினா, சாமுண்டேஸ்வரி எடுத்துக்கிட்டீங்கன்னா காளியோட ஒரு அம்சம். அப்படிங்கிற போது சாமுண்டேஸ்வரி என்ன பண்ணுவாங்க, ஆள் மனசுல இருக்க கெட்ட குணங்களை எல்லாம் வெளியில எடுத்து கொண்டு வந்து அதை எடுத்து பிச்சரிஞ்சிருவா. அதுதானே சாமுண்டேஸ்வரியோட அம்சம். அதுதான் மற்ற காளிகளும் செய்யும். ஆனா இதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. எந்த மந்திரம் சித்தி அடையணும்னாலும் காளியோட அனுகிரகம் வேணும். ஒரு குறிப்பிட்ட லெவல்ல தேவியோட மந்திரத்தை சித்தி அடைய சித்தி பண்றதுக்கு வந்து தசமகா வித்யா எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்ல மற்ற அம்சங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, சித்தி பாத் இஸ் காளி. காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்தி காளின்னு வந்து ஒரு ரூபமே இருக்கு அஷ்ட காளியில. அப்ப எடுத்துக்கிட்டோம்னா காளியோட அனுகிரகம் இருந்தா நீங்க மந்திரத்தை வந்து சீக்கிரம் சித்தி பெற முடியும். அதுக்கு காரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். காளி உங்க ஆள் மனசுக்கு அதிபதினு சொன்னா, ஆள் மனசுக்கு அதிபதிங்கிற போது உங்க மனசுல வந்து ஆள் மனசுல போய் ஒரு மந்திரம் வந்து போய் ஸ்ட்ராங்கா விதைக்கிறதுக்கும் ஸ்ட்ராங்கா ஊன்று ஊன்றதுக்கும் காளி வந்து உங்களுக்கு உதவியா இருப்பாங்களா இல்லையா? அப்போ காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆள் மனசுக்குள்ளார போய் வேலை செய்யற தெய்வங்கிறதுனால அவங்க இன்னொரு ஆங்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சித்தியும் கொடுக்கக்கூடியவங்க. ஒரு ஒரு மந்திரம் உங்க ஆள் மனசுல போய் ஆழமா இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சாதான் அந்த மந்திரம் வந்து சித்தி அடைய ஆரம்பிக்கும். உங்க கான்சியஸ் மைண்ட் சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டு லேயர் இருக்கு. கான்சியஸ் மைண்ட்னா நீங்க எப்பவும் விழிப்புணர்வு இருக்கும்போது எந்த பார்ட் ஆஃப் your mind வேலை செய்யுது அது கான்சியஸ் மைண்ட். உங்க விழிப்புணர்வை தாண்டி இருக்கக்கூடிய உங்க பாகம் ஆஃப் the mind வந்து சப்கான்சியஸ் மைண்ட். அப்போ உங்க ஆள் மனசு தான் வந்து சப்கான்சியஸ் மைண்டுங்கிற போது அந்த ஆள் மனசுல போய் அந்த மந்திரம் வந்து இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது எந்த மந்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க, காளி வந்து எந்த மந்திரத்துக்கும் வந்து சித்தி கொடுக்கறதுக்கான ஒரு இதை கொடுக்கக்கூடியவங்க. ஏன்னா ஆள் மனசுல இருக்கக்கூடிய தடைகளை வந்து உடைக்க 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 உங்க ஆள் மனசு வந்து சுத்தமா இருக்கும், கிளீனா இருக்கும். இந்த ஆள் மனசு வந்து கிளீன் ஆஃப் சோ மெனி பேக்கேஜஸ்ங்கிற போது நிறைய கர்மா, கெட்ட கர்மாலாம் கிளியர் ஆகும்போது அந்த இடத்துல வந்து நல்ல கர்மா, நல்ல தெய்வங்களோட சக்தி அதை வந்து விதைச்சு அதை வந்து உங்களால் அறுவடை பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் இருக்குன்னு வைங்களேன், அந்த ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லா இருக்கும்போது உங்க ஆள் மனசுல இருக்கிற ஸ்டோரேஜ் நூறு ஜிபின்னு வைங்க, அந்த நூறு ஜிபி ஃபுல்லா இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு அதுக்குள்ளார எதையும் போய் சேர்த்த முடியாது. அப்படிங்கிற போது உங்களால் எதையும் உள்வாங்க முடியாது. இதனாலதான் நிறைய பேருக்கு கிரகிக்கக்கூடிய தன்மை இல்லை. உங்க ஸ்டோரேஜ் வந்து தேவையில்லாத ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜுக்குள்ள இருக்க தேவையில்லாத விஷயத்தையும் காலி தூக்கி எறிஞ்சிருவா. ஆஹ் இது தேவைப்படாது, தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடுன்னு உங்க ஆள் மனசுக்குள்ளார இருக்கிற நெகட்டிவ் ஸ்டோரேஜ் எல்லாத்தையும் தூக்கி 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 போட்டு நூறு ஜிபி இருக்கிறது இருபத்தஞ்சு ஜிபி இருபது ஜிபி எவ்வளவு தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு மீதி எண்பது ஜிபி ஃப்ரீயா வச்சிருக்கும் போது என்ன ஆகும், உங்க ஆள் மனசுல போய் நல்ல விஷயங்களை பதிய வைக்கலாம். அதாவது வந்து உங்களுக்கு எது வந்து பலன் தருமோ அதை பதிய வைக்கலாம். அப்படிங்கிற போது எதுக்கு உங்களுக்கு நான் காலியை கடைசியில கொடுத்தேன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள இருக்க கெட்ட குணங்களை ஜெயிச்சுட்டு, செகண்ட் பிரத்யங்கிரா மூலமா உங்களுக்குள்ள இருக்க கெட்ட குணங்களை ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்க மனசை ஸ்டெடியாக்கிட்டு கரெக்டான ஒரு திசைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம், அந்த திசைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த மனசை சரியான திசைக்கு போனாலும் அது ஸ்டெடியா போகணும். ஸ்டெடியா போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க காளி அணுகுறீங்கன்னா என்ன ஆகும், உங்க ஆள் மனசை சரி பண்ணலாம். ஏன்னா உங்க ஆள் மனசை எடுத்த உடனே நீங்க தொட்டீங்கன்னா நீங்க ருத்ர தாண்டவம் தான். ஏன்னா உங்களால எடுத்த உடனே ஆள் மனசுக்குள்ளார போய் ஒர்க் பண்ண முடியாது. உங்க ஆள் மனசுல இருக்க கெட்ட விஷயங்கள், உங்க ஆள் மனசுல இருக்கக்கூடிய தடைகளை வந்து உடைக்கிறது வந்து ஆரம்பத்திலேயே செஞ்சீங்கன்னா உங்களால வந்து அதோட உக்கிரத்தை தாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் அதுக்கு நீங்க ஸ்டெடியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உங்களோட கெட்ட குணத்தை வந்து ஓவர் கம் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். இந்த மூணு தெய்வமும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அஸ்திவாரத்தை போட்டுருவாங்க உங்களுக்கு. இந்த மூணு தெய்வமும் நீங்க உபாசனை பண்றீங்கன்னா இந்த மூணு தெய்வமும் அதுக்கு அஸ்திவாரம் போட்டுருவாங்க. அப்புறம் காளி வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபைனல் ஃபைனல் டச் அவதான், எல்லாத்துக்குமே ஃபைனல் டச், எல்லாத்துக்கும் சூரசம்மாரம் அவதான். அப்படிங்கிற போது உள்ள பூந்து சடக் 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 சடக்குன்னு வெட்டி எறிய வேண்டியதெல்லாம் வெட்டி எரிஞ்சு வெட்டி எரிஞ்சு வெட்டி எரிஞ்சு உங்களோட ஆள் மனசுல இருக்க ஜிபி ஸ்பேஸை வந்து கொஞ்சம் காலியா வச்சிருப்பா. அவ்வளவு மாதிரியே காலியா வச்சிருப்பா. காலியா வச்சிருக்கும் போது என்ன ஆகும், உள்ளுக்குள்ளார வந்து உங்களோட மந்திர சக்தி வந்து ப்ராப்பரா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆள் மனசுல போய் வேலை செய்யறதுக்கான ஒரு ஸ்டோரேஜ் உங்களுக்கு இருக்கும். உங்க மனசு வந்து ஓப்பனா இருக்கும். உங்க ஆள் மனசு வந்து அப்படியே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், அப்படியே சபக் அப்படின்னு இழுத்துக்கும் எந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னாலும். அதுக்காக தான் காளியோட அனுகிரகம் தேவை. அப்படிங்கிற போது நீங்க பில்லி சூனியம் இந்த ஆங்கிள் எல்லாம் பாக்குறத விட்டு போட்டு காளி வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பிரயோகப்படுத்துங்க. நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு இந்த காளியோட வீடியோ பார்த்தபோது நான் ஏதாவது வந்துட்டு இவனை போட்டு அடிக்கலாம், அவனை போட்டு அடிக்கலாம், அவனை வந்து படுக்க வச்சிடலாம், இவனை வந்து படுக்க வச்சிடலாம், மாரணம், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஏன்னா அது என்னோட நோக்கம் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், அதாவது வந்து கெடுதல் நினைக்கிறவங்களும் சேர்த்து நல்லா இருக்கணும், அதுதான் வந்து என்னோட நோக்கம். அப்படிங்கிற போது இந்த வீடியோல உங்களுக்கு இதோட அஸ்திவாரத்தை நான் போட்டிருக்கேன். எப்படி எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு இந்த காளி வந்து எந்த லெவல்ல வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்கிறத வந்து நான் டீட்டெயில்டா சொல்லியிருக்கேன். உங்க ஆள் மனசை நீங்க கிளீனா வச்சிருக்க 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 உங்க வாழ்க்கையில ப்ராப்ளமும் குறையும். நிறைய பேருக்கு அவங்க ஆள் மனசு தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணங்கிறதே தெரியறது இல்ல. உங்க ஆள் மனசு தான் உங்களோட பிரச்சனைகளை இருக்கும். நிறைய பேர் வந்து தெய்வத்தை வந்து குத்த சொல்லுவாங்க.
தெய்வத்தை வந்து குத்தம் சொல்லுவாங்க, ஐயோ நீ இப்படி பண்ணிட்ட, ஐயோ நீ இப்படி பண்ணிட்ட அப்படிம்பாங்க. ஆள் மனசுல இருக்கக்கூடிய டேட்டா தான் வந்துட்டு பிரச்சனைகளை வந்து இழுத்து கொண்டு வர நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. இது ஏன் யாருமே ரெக்கக்னைஸ் பண்றது இல்லை. இது எனக்கும் உங்களுக்கு மட்டும் இல்லை, சர்வ உலகத்துக்கும் இதுதான் உண்மை. உங்க கர்மா, உங்களோட ஆள் மனசுல இருக்கக்கூடிய டேட்டா, உங்க ஆள் மனசுல இருக்கக்கூடிய தன்மை தான் வந்துட்டு எந்த சூழ்நிலையும் ஈர்க்க வல்லது. அது எந்த கெட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நல்ல சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் அதுதான் ஆதாரம். அதை ஞாபகத்துல வச்சுங்க. அப்படிங்கிற போது உங்க ஆள் மனசை கிளீனா நீட்டா வச்சிருக்கும் போது நீங்க எதை வேணாலும் சாதிக்கலாம். அதுக்கு தான் உங்களுக்கு காளி அனுகிரகம் புரிவா. உங்க ஆள் மனசு சுத்தமாவும் அதே சமயத்துல வந்துட்டு ஒரு ரிசப்டிவ்னஸோட ஒரு உள்வாங்கும் தன்மையோட இருக்கணும்னு நான் காளியை பிரார்த்திச்சு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see the next video. Bye.